தூய கிறிஸ்டினா மிராபிலிஸ். இவர் பெல்ஜியத்தில் லீஜ் என்னும் நகருக்கருகில் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்த கிறிஸ்டினா என்பவர் தனது பதினைந்தாவது வயதிலேயே பெற்றோரை இழந்துவிட்டார். தனது இருபத்தி இரண்டாம் வயதில் திடீரென்று வாத சனியின் திடீர் தாக்குதலுக்கு உள்ளானதினால் இவர் மற்றும் இவரது இரண்டு மூத்த சகோதரிகளும் இறந்து விட்டதாக கருதினார். இவரது உடலை சவப்பெட்டில் வைத்து அடக்கம் செய்ய தயாரித்த போதும் துக்கம் விசாரிக்க வந்தவர்கள் ஒரு அதிசய நிகழ்வை கண்டனர். கிறிஸ்டினா திடீரென்று உயிர் பெற்று எழுந்து கோவிலின் மேற்கூரைக்கு உயர்ந்து எழுந்து சென்றார். அந்த நிகழ்வின்படி குருவானவர் இவரை கீழே கூப்பிட்ட போது இவள் தான் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருப்பதாக தெரிவித்தார். லேசான பாவ நிலையில் உள்ளவர்கள் கடவுளிடம் சேர்வதற்கு தகுதி பெறும் வரை உத்தரிக்கிற ஸ்தலத்தில் வேதனையை அனுபவிப்பார்கள். இவர் நரகத்தையும் மோட்சத்தையும் சென்று பார்த்துவிட்டு பின்னர் பூலோகம் திரும்பி உத்தரிக்கிற ஸ்தலத்தில் வேதனை அனுபவிக்கும் எளிய ஆன்மாக்களுக்காக தான் வேதனைப்பட்டு ஜெபம் செய்வதற்காக திரும்பவும் உயிர் பெற்று வந்திருக்கிறார். இவரது வழக்கத்திற்கு மாறான புனித பணியை தொடர்ந்த போது கிறிஸ்டினா ஒரு விசித்திரமானவராக கருதப்பட்டார். பாவம் நிலையில் உள்ள மனிதர்களின் நாற்றத்தை பொறுத்து கொள்ள முடியாமல் இவள் தனிமையான இடங்களுக்கு தப்பி சென்றார். மேலும் மரங்களிலும் பாறைகளிலும் ஏறி தப்பி சென்றார். அல்லது தொடர்பை விடுவித்துக் கொள்ள சூட்டடுப்பில் ஒளிந்து கொண்டார். கடுங்குளிரில் ஆற்றில் குதித்து கடுமையான வேதனையையும் தாங்கிக் கொண்டார். தான் தாங்கிக் கொள்ளும் மட்டும் எரியும் அடுப்பிற்குள் குதித்தார். ஒரு பந்து போன்று தன்னையே சுருட்டி கொண்டு அல்லது ஒரு தடை கருவில் சமன் செய்து கொண்டு விசித்திரமான நிலையில் இவள் ஜெபம் செய்தாள். இவள் வாழ்நாள் முழுவதும் ஏழ்மையில் வாழ்ந்தார். கந்தல் ஆடைகளை உடுத்தினார். உணவுக்கு பிச்சை எடுத்தார். ஒரு வீட்டில் சுகமாக குடியிருக்க மறுத்தார். தனது வயதான காலத்தில் தூய டிராண்டில் உள்ள தூய கேத்தரின் கன்னியர் மடத்தில் சேர்ந்தார். பலர் இவரை தூய்மையற்றவர் என்று கருதினாலும் மற்றவர்கள் இவரை நம்பிக்கையுரிய நண்பராகவும் ஆலோசகராகவும் ஏற்றுக்கொண்டார்கள். தனது எழுபத்தி நான்காவது வயதில் காலமானார். பிறருக்கு உதவ வேண்டும் என்று தணியாத ஆர்வம் கொண்ட கிறிஸ்டினாவின் அளவு கடந்த ஆவல் பிறருடைய பார்வையில் இவர் ஒரு விசித்திரமானவராக கருதப்பட்டார். இந்த விசித்திரத்தன்மை சில நேரங்களில் ஒருவருக்கு அனுகூலமாகவும் அமையும். ஏழ்மையான வாழ்க்கை வாழ்ந்து இறைப்பணியை நல்லவிதமாக பரப்பிய இப்புனிதரை போன்று நாமும் எளிமையான வாழ்க்கை வாழ்வோம். அதன் மூலம் எல்லாம் வல்ல இறைவனின் இறை அருளை நிறைவாய் பெறுவோம். தூய கிறிஸ்டினா மிராபிலிஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.